In presence of Honorable Deputy Parliament Deputy Chairman.
And two world records, actually, on behalf of Asia Book of World Records. And it all happened in Viralimalai! For me, what an incredible experience it was traveling so far to visit our first Jallikattu in Tamil Nadu. Nandri Valare Malay.
If they ask me where the last of the real men are, I'll say they're in Tamil Nadu embracing bulls. We were blown away by what a spectacular event and what a warm and courageous people you are. Thank you very much.
Thank you very much, sir.
Thank you very much. Thank you.
அனைவருக்கும் அன்பார்ந்த நன்றி. இப்போ பரிசுகளை வந்து நம்முடைய டாக்டர் தம்பித்துரையன் அவர்கள் உங்களுடைய வழங்குவார். வீரர்களுக்கு முதல்ல சர்டிஃபிகேட்டை டாக்டர் தம்பித்துரையன் அவர்கள் வழங்கும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ கல்கண்டார் முருகானந்தம் வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க. இப்போ இன்னொரு மேடம், இன்னும் ஒரே ஒரு சர்டிஃபிகேட் நம்ம லோக்கல் அந்த தம்பி மாட்டு மேலே கார் பரிசு, கார் தானே? வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் கண்ணு. தம்பி கை கொடு, இங்கே கையை கொடு. இப்போ முடி முடி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், சரி, வாழ்த்துக்கள், வாழ்த்து. லோக்கல் பையன் கமிட்டி. இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெண்டாவது பைக் பரிசு காட்டூர் கார்த்தி, காட்டூர் கார்த்தி, காட்டூர் கார்த்தி பாப்பா. இந்த லோக்கல் பையன் பேர் என்ன? சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுவாங்க. கந்தன் மாடு பிடிக்கும்.
பைக்கு. அடுத்து வாழ்த்துக்கள் தம்பி. சாந்தாபுரம் ரஞ்சித் குமார். சாந்தாபுரம் ரஞ்சித் குமார். சாந்தாபுரம் ரஞ்சித் குமார் வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரருக்கு வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு பரிசு தான் கொடுப்பாங்க. 5 பரிசு நம்ம தான் கொடுக்குறோம், பார்த்துக்குங்க. மூணாவது சாந்தாபுரம் ரஞ்சித் குமார். சாந்தாபுரம் ரஞ்சித் குமார். TNHSP PD Uma IAS கிளைக்கிறோம். மேடத்துக்கு நன்றி. செங்குறிச்சி ஆனந்த். செங்குறிச்சி ஆனந்த் பைக்கு. செங்குறிச்சி ஆனந்த். செங்குறிச்சி ஆனந்த் பைக்கு. வாழ்த்துக்கள் தம்பி. Sengurichi Anand bike. Bike. Sengurichi Anand நல்ல பைக்கை கொடுத்து பார்த்து பதமாக ஓட்டு, மாடு பிடிக்கிற வேகத்துக்கு ஓட்டிடாம. கீழே அடுத்து பைக்கு கிழக்குறிச்சி பிரதாப். கிழக்குறிச்சி பிரதாப் அவருக்கும் பைக்கு. 4 பைக் ஒரு காரு. நீ தான் ஏற்றி விட்டுறது, அவருக்கு பைக்கு தான். சரி, அடுத்து அவங்கெல்லாம் இருக்காங்களா? மாடு சில நேரம் அவங்க வந்துட்டாங்களா? ராப்புசல் முருகானந்தம் இருக்காரா? வர சொல்லிடு. ரெண்டாவது வந்து தங்க புடையாம்பட்டி அந்த நம்ம விக்னேஷ் வந்துட்டாங்களா? மாடு அது சொல்லிடுங்க, தங்கப்படி. மூணாவது வந்து ஆரியூர் சிவா. ஆரி வந்துட்டீங்க, ரைட் தம்பி, பைக்கு. நாலாவது வந்து பிஆர் அண்ணன் இருக்காங்க. அஞ்சாவது ஏவிஎம் அஞ்சாவது எடமலைப்பட்டி புதூர் தேவா இருக்கீங்க. ஆறாவது பைக்கு. ரைட்டு. இப்போ அந்த கந்தன் வாங்க, நம்ம உள்ளூர் கமிட்டி, அவர் ரொம்ப விளையாட்டுனால உள்ளூர் கமிட்டி ஒரு சிறப்பு. சிவ கந்தன் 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 எங்கப்பா? பைக்கு மாடுபிடி கந்தன், கலிங்கிப்பட்டி கந்தன் மாடுபிடி வீரர் கலிங்கிப்பட்டி கந்தன் வாங்க.
உலக சாதனை முயற்சியாக 2000 காளைகள் பங்கேற்கும் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை விறுவிறுப்பாக நடைபெற்றது. இது குறித்து விரிவான தகவல் இருக்கும் நமது செய்தியாளர் சுபாஷ் கேட்கலாம். சுபாஷ், இது குறித்து விரிவான தகவலை பதிவு செய்ய.
ஜல்லிக்கட்டு போட்டி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட அளவில் நடத்த திட்டமிடப்பட்டு அந்த வகையில் பட்டாளத்தம்மன் விராலிமலை திருக்கோயிலில் திருவிழா முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடப்பது வழக்கம். கடந்த ஆண்டை விட 1850 மாடுகள் இறங்கிய நிலையில் இந்த ஆண்டு 1353 மாடுகள் இறங்கி மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறது. இந்த சாதனை குறித்து உலக புத்தகத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதை வந்து அங்கீகரிக்கப்பட்டு இந்த விருதுக்கு அந்த மிகப்பெரிய அளவில் காளைகள் இறக்கவிடப்பட்டது குறித்து அங்கீகரிக்கப்பட்டு வேர்ல்ட் புக் ஆஃப் ரெக்கார்டும் மற்றும் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் என 2 விருதுகளையும் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. தனிப்பட்ட முறையில் இந்த விருது வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் இந்த விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மொத்தம் வந்து 600க்கும் மேற்பட்ட காளை வீரர்கள், மாடுபிடி வீரர்கள் இந்த போட்டியில் வந்து பங்கேற்றனர். பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டனர். அதேபோல் 2000 மாடுகள் களமிறக்கப்படுவதாக திட்டமிடப்பட்டு குறைந்தபட்சம் 1500 மாடுகளாவது களமிறக்குவதற்காக திட்டமிடப்பட்டது. நேரத்தின் காரணமாக 1353 மாடுகள் மட்டுமே களமிறக்கப்பட்டது. அந்த சிறந்ததாக மாடுபிடி வீரர்களுக்கு, அதாவது பிடித்த 21 மாடுகளை பிடித்த திருச்சியை சேர்ந்த முருகானந்தம் அவர்களுக்கு சிறந்த மாடுபிடி வீரருக்கு இதற்கான விருது வழங்கப்பட்டது. அதே போன்று 5 காளைகளுக்கு, அதாவது 5 காளை உரிமையாளர்களுக்கும் விருது வழங்கப்பட்டது. இந்த விழா வந்து தற்போது நடைபெற்று முடிந்தது. மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை மற்றும் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் முன்னிலையில் இந்த விருதுகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. திட்டமிட்டபடி மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டு விரிவான ஏற்பாடுகளை காலையிலிருந்து, அதாவது இந்த மாடுபிடி வீரர்கள் மட்டுமல்ல மாடு உரிமையாளர்கள் நேற்றிலிருந்தே இந்த போட்டிக்காக தங்களை இந்த வாடிவாசலுக்கு கொண்டு வந்திருந்தனர். அதன்படி காலை அதிகாலை முதற்கொண்டே வரிசையில் நின்றவர்கள் பரிசு முடிந்தாத அந்த போட்டி முடிந்த பிறகு கூட காளைகள் நின்றிருந்தது. அந்த அளவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு கூட்டம், மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தற்போதான நிகழ்ச்சியை வந்து நிறைவடைந்து விருதுகள் வழங்கப்பட்டது.